எதனாலே அவர் மாய்மாலத்திற்குள்ளாக நடக்கிறார்? நான் சில காரணங்களை எழுதி வச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட், பெருமை. சத்தியத்திற்கு கீழ்ப்படியாது, ஆனால் கீழ்ப்படிந்தது போன்ற காண்பிக்க விரும்பும். அதுதான் பெருமை. நீங்க நினைக்கிறீங்களா, நீங்க எவ்வளவு தூரம் மறைச்சு வச்சாலும் it will be revealed, தெரிந்துவிடும். என்னைக்காவது ஒரு நாள் நீங்க என்ன செய்வீங்க? எஸ், என்ன பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி நீங்க மாட்டிக்குவீங்க. அப்ப என்ன செய்யணும்னா, அந்த மாய்மாலம் இல்லாத வாழ்க்கை நம்ம ஆவியின் கனி என்னில் வர வேண்டும். ஆவியின் கனியில ஒரு அருமையான வார்த்தை இருக்கிறது, ஃபெய்த்ஃபுல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. தமிழ்ல பார்த்தீங்கன்னா விசுவாசம்னு அதை மொழிபெயர்த்திருப்பாங்க, விசுவாசம். ஆனா ஆங்கிலத்துல பார்த்தீங்கன்னா அது வந்து உண்மைத்தன்மை அப்படின்னு இருக்கும். அப்ப நீங்க மாய்மாலம் இல்லாம வாழணும்னா ட்ரூத், உண்மையா இருக்க பழகி. நம்பர் டூ, மாய்மாலத்தை உருவாக்குவதற்கு காரணம் மனுஷங்களுக்கு பயப்படுகிற பயம், மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம், மனிதனை மேன்மையாய் நினைக்கிறது. எதனால மாய்மாலம் வருகிறது? எதுக்காக நம்மளால உண்மையை சொல்ல முடியல தெரியுங்களா? அந்த மனுஷனுக்கு நீங்க பயப்படுறீங்கன்னு அர்த்தம். நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல இல்ல என்னுடைய பேர் கெட்டுவிடும் அப்படித்தான் நீங்க நினைக்கிறீங்கன்னு நினைச்சுக்குவீங்க மனசுக்குள்ள. உண்மை அது இல்ல. உங்களுக்கு எதிர இருக்கக்கூடிய மனுஷனுக்கு நீங்க என்ன செய்றீங்க? பயப்படுறீங்க. ஐயோ அவன் என்னை பத்தி என்ன நினைச்சா நினைச்சிட்டு போறான், அவர் யாரு, கடவுளா? கிடையாதுல்ல, மனுஷன் தானே. அப்ப எங்கே நாம உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த முடியாத மாய்மாலத்தை காண்பிக்கிறோமோ அங்கெல்லாம் ஒரு குழந்தைக்கு கூட நான் பயந்து கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். எல்லாருக்கும் பயப்படுகிறேன். தாவீது மனிதனுக்கு பயப்படவில்லை, தன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயப்படவில்லை. சவுல் தன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயந்தார், ஆசாரியர்களுக்கு பயந்தார், எல்லாத்துக்கும் பயந்தார். ஆகவேதான் தன்னுடைய வாழ்க்கையில இருந்ததை அவரால் வெளியே கொண்டு வர முடியல. நீங்களும் அதே மாதிரி பயப்பட வாய்ப்பு இருக்கிறது. ப்ளீஸ் ஒன்னு தெரிஞ்சுக்குங்க, எங்கெல்லாம் ஒரு விஷயம் ஐயோ மனிதனுக்கு தெரிந்து விட்டதே என்று எண்ணுகிறீர்களோ அங்கெல்லாம் நீங்க மனுஷனுக்கு பயப்படுறீங்கன்னு அர்த்தம். ஓப்பனா வெளிப்படையா இருக்கிற ஒருவர் மனிதனுக்கு பயப்படுகிறவர் அல்ல. இயேசு கிறிஸ்து மனிதர்களுக்கு பயப்படுகிறவர் அல்ல. அப்ப மாய்மாலத்திற்கு மிக முக்கியமான காரணம் நான் மனிதனுக்கு பயப்படக்கூடிய ஒரு பயத்தில் இருக்கிறேன். அடுத்து பாருங்க, மாய்மாலத்திற்கு மிகப்பெரிய ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா சோம்பேறித்தனம். அதுவும் மாய்மாலத்தை உருவாக்கக்கூடியதா இருக்கு. ஆவியின் கனியில சோம்பேறித்தனம் இருக்காது. ஆவியின் கனியில என்னைக்குமே வந்து லேசினஸ் அப்படிங்கிறது இருக்காது. சோம்பேறி என்ன செய்வான்? தன் கடமையை செய்ய மாட்டான், வேற வழி இல்லாம மக்களை ஏமாற்றுவான். டீச்சர் உங்களுக்கு ஏதாவது ஹோம்ஒர்க்கை கொடுத்து விட்டா என்ன செய்யணும்? செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? வீட்டில் நல்லா இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்கிட்டு சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவ் விடுறாங்களா இல்லையா ஸ்கூலு? ரெண்டு நாள் உங்களுக்கு என்ன செய்யறாங்க? வீட்டு பாடம் கொடுக்குறாங்க. ரெண்டு நாள் நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? நல்லா விளையாடுவீங்க. எல்லாம் விளையாண்டுட்டு அப்புறம் திங்கக்கிழமை போய் என்னடா செஞ்சு ஏமாத்துறது அப்படிங்கிறது, ஏன்னா குறுகிய காலம் இருக்கிறது, வேற வழியே கிடையாது. குறுகிய காலத்துல ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப மனசு என்ன சிந்திக்கும்னா, என்ன ஏமாத்தலான்னு சிந்திக்கும் பாத்தீங்களா? ஏன் ஏமாத்தணும்? பிரச்சனையை தீர்க்கணும், சரி செய்யணும், அதற்கு வேற வழி இல்லை. ஏமாற்றுத்தனம் வருகிறது, அது ஒரு மாய்மாலத்தை உருவாக்குகிறது. அந்த மாய்மாலத்திற்கு சோம்பேறித்தனம் காரணமா இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில நிறைய டைம் இதை நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு போட்டுக்கிட்டு இருப்பேன். சரி பரவாயில்ல, நாளைக்கு போய் கட்டிடுவோம், ஈபியா நாளைக்கு போவோம், இதா நாளைக்கு செய்வோம். ஆனா ஒரு விஷயத்தை செய்யற போது அப்படியே ஒரு கடினம் இருக்கிறது. அதை செஞ்சு முடிச்சுட்டா அப்படியே மனசு அப்படியே ஃப்ரீ ஆயிருது, ஏதோ ஒன்று செஞ்ச மாதிரி. அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. நீங்களும் அதை கடைபிடிச்சு பாருங்க, எங்கேயும் போய் மாட்டிக்க மாட்டீங்க. நாளைக்குன்னு தூக்கி போடாம அன்னைக்கு அதை செஞ்சிட்டீங்கன்னா நீங்க யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்கிறவர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஜஸ்ட் do it. நாளைக்குங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதனால நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இன்னைக்கே செய்ய வேண்டி இருக்கிறது. செய்யுங்க. மாய்மாலத்தை ஈஸியா நீங்க தவிர்த்து விடலாம், நீங்கள் ஏமாற்றுத்தனத்தை தவிர்த்து விடலாம். பிள்ளைகளா, நீங்க என்ன செய்யணும்? அன்னன்னைக்குரிய பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு முன்னாடி நைட்டெல்லாம் உட்காந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் பார்த்துருக்கீங்களா, எக்ஸாம் முன்னாடி நாங்கள் பசங்களாம் அப்படி தான் இருப்போம். ஏய் இன்னைக்கு ஃபுல் நைட்ரா ஃபுல் நைட்ரா, ஏய் என்னது ஃபுல் நைட்டா? அதாவது நைட்டு ஃபுல்லாக உட்காந்து காலையில் அஞ்சு மணி வரைக்கும் உட்காந்து டீயை போட்டு குடிச்சுக்கிட்டு அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சோம்பேறித்தனம், எதையுமே படிக்கல, கட கட கடன்னு அன்னைக்கு உட்காந்து படிக்கிறது. எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு விஷயத்தையும் கற்றுக்கணும். அங்கிள் ஆண்டி வந்தாங்க, உடனே நாங்கள் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணோம். ஓகே, ஆனால் க்ளீன் பண்ண வீட்டை இவங்க பார்த்து என்னடா இப்படி வச்சிருக்கிறானுங்கன்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் எங்களுக்கு தான் தெரியும் அதை க்ளீன் பண்ண நாங்கள் எவ்வளோ பட்ட பாடுன்னு. அப்போ எங்கள் வீட்டில் சொன்னேன், ஏன்பா ஒரு அரை நாள் உட்காந்து க்ளீன் பண்ணோம், இதுவே டெய்லி ஒரு அரை அரை மணி நேரம் உட்காந்துருந்தா எப்படி அழகாக இருக்கும். உண்மைதானே? ஆனால் நாம் அதை செய்ய மாட்டோம். சோம்பேறித்தனம். நம்ம வாழ்க்கையில் பல இடங்கள்ல இந்த சோம்பேறித்தனம் வருகிறது. அது மாய்மாலத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கு. டெய்லி உங்கள் காரியத்தை செய்யுங்க. ஃபைனலாக இயலாமை. ஒரு விஷயம் என்கிட்ட உண்மையிலே இல்லை என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். மாம்ச ரீதியாக நாம் இருக்கும் பொழுது நம்மால் தேவனுடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிய முடியாது என்பதை நான் ஒத்துக்கொண்டால் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நான் ஏன் ஆவியின்படி கீழ்ப்படிய வேண்டும்? ஏன்னா என்னுடைய கீழ்ப்படிதல் மாய்மாலமானது, என்னுடைய கீழ்ப்படிதல் நிர்பந்தமானது, என்னுடைய கீழ்ப்படிதல் தற்காலிகமானது, என்னுடைய சுயத்தினாலே நான் கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் சுயம். இந்த வரை நம்ம சிந்திச்சோம் பார்த்தீங்களா? இப்ப நான் கீழ்ப்படிவது போன்று தெரியும், இதெல்லாம் சுயத்தினாலே கீழ்ப்படிதல். இப்ப பரிசுத்த ஆவியினாலே நான் கீழ்ப்படியும் பொழுது நான் வெளிப்படையா இருக்கிறேன், உண்மையை ஒத்துக்கொள்ளக்கூடியவனா இருக்கிறேன், மனிதர்களை பார்த்து பயம் இல்லை எனக்கு. இதெல்லாம் நான் செய்யும் பொழுது நான் நானாக இருக்கிறேன். தேவனுக்கு அப்படிப்பட்டவர்கள் தான் தேவைப்படுகிறார்கள். ஒரு பாடல் இப்படியாக இருக்கிறது, நான் நானாகவே வந்திருக்கிறேன், உன்னிடத்தில் என்னை தந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது நான் நீதிமான்களை அல்ல பாவிகளை அழைக்க வந்தேன் சொன்னார் பார்த்தீங்களா?
அர்த்தம் என்ன? இந்த உலகத்துல நீதிமான்கள்னு ஒரு கூட்டம் இருந்தாங்க, பாவிகள்னு ஒரு கூட்டம் இருந்தாங்களா? கிடையவே கிடையாது. எல்லாரும் பாவிகள், எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனோம். ஆனால் அதுல ஒரு பெரிய கூட்டம் தங்களை நீதிமான்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து, நீங்க எதுக்கு வந்தீங்க? எதுக்கு எதுக்கு? இல்லப்பா, நான் உங்களுக்காக வரல, பாவிகளுக்காக வந்தேன். ஓ அப்படியா, அப்ப போயிட்டு வாங்க. நாம கூட சில சமயம் செய்தி கேட்கும் போது, இந்த செய்தியை மட்டும் இன்னைக்கு அந்த சகோதரன் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். பிரதர், அந்த சகோதரனுக்கு சரியான செய்தியை கொடுத்து விட்டார். சேம் இதே தான் எனக்கு என்று நாம் எடுத்துக்கொள்ள மாட்டோம். இந்த அந்த சகோதரன் இன்னைக்கு வராமல் போய்விட்டாரே. இயேசு கிறிஸ்து அதனால தான் சொன்னார், நான் பாவிகளை அழைக்க வந்தேன், நீதிமான்களை அல்ல. ஆனா உண்மை என்னன்னா, பாவிகள் வெளிப்படையா நான் நானாகவே வந்திருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் இந்த கிறிஸ்து செயல்படுகிறவராக இருப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் வெளிப்படையாக உங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தா போதுமானது. ஆண்டவரே, என்னால உங்களை விசுவாசிக்க முடியவில்லை, என்னால கரெக்டா உங்களை ஃபாலோ பண்ண முடியல, எனக்குள் இந்த மாதிரி தவறான எண்ணங்கள் இருக்கிறது, எனக்கு தெரிகிறது, ஐ ஆம் not good. இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்குள்ளதான் பரிசுத்தாவியானவர் செயல்பட விரும்புகிறார். ஆனா அது தெரியாம மீண்டும் மீண்டும் நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தெரியுமா? இங்கே வந்து நாம உட்கார்ந்து நம்மை நீதிமான்களாக பாடல்களை பாடி தேவனை ஏமாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அதுக்காக நான் பாட வேணாம்னு சொல்லலை, எல்லாரையும் பாவின்னு நான் முத்திர குத்தவும் வரல. ஆனால் சில இடங்கள்ல நாம மாற்றம் பெறாமலேயே, என் வீட்டில் தேவ சுபாவத்தை வெளிப்படுத்தாமலேயே நான் தேவனுடைய பிள்ளை என்று எல்லாத்தையும் காமிச்சுக்கிட்டு இருக்கிறேன். கர்த்தருக்கு இது மட்டும் பிடிக்காது. ஆகவே தான் அன்றைக்கு யாரும் எதிர்பார்க்க முடியாத சில வார்த்தைகளை சொன்னார். பரிசேயர்கள் பெரிய தப்பெல்லாம் ஒன்றும் பண்ணல, அவங்க விபச்சாரம் பாவம் பண்ணல, வேசித்தனம் பண்ணல, எங்கேயும் போய் கொள்ளை அடிக்கல, எதுவும் பண்ணல. ஆனா அவங்கள பார்த்து சொன்னார், உங்களுக்கு முன்னே விபச்சாரக்காரர்கள் எல்லாம் எங்க போறாங்க? தேவனுடைய ராஜ்யத்துக்கு போறாங்க. எப்படி இருந்திருக்கு உங்களுக்கு? என்ன இவ்வளவு பெரிய வார்த்தையை பேசு? ஏன்னா இவர்களிடத்துல இருந்த மிகப்பெரிய பிரச்சனையே ஹிப்போக்ரைட், மாய்மாலம். ஆண்டவருக்கு அது மட்டும் பிடிக்காத ஒண்ணு. பிரியமானவர்களே, நான் கட்டளையினால் இன்னைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கலாம், ஒரு நிர்பந்தத்தினால் நான் நடந்து கொண்டிருக்கலாம். அதையெல்லாம் தூக்கி போடுங்க. என் சுபாவம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் உண்மையாய் தேவனுக்கு கீழ்ப்படுகிறேனா அதை மட்டும் சிந்தித்து பாருங்க. ஆவியின் கனி சகல விதமான நற்கிரியைகளிலும் வெளிப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஆவியினாலே நாம கீழ்ப்படிஞ்சோம்னு சொன்னா நம்ம மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாய் இருப்போம். அங்க எந்த மாய்மாலத்திற்கும் அவசியப்படாது. உண்மையை ஒத்துக்கொள்ளுவோம். ஓகே, கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார் என்று நம்புகிறேன்.